தமிழக தாய்மார்கள் மே பதினொன்று அன்னையர் தினத்தன்று சிகரெட்டையும் புகைப்பிடிப்பதையும் எதிர்த்து சென்னையின் இருபது முக்கிய தெருக்களில் நடத்திய சாலை மறியல் போராட்டம் உலகத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த கிளர்ச்சிக்கு குழந்தைகளும் இளைஞர்களும் தந்த பேராதரவு அனைவரையும் கவர்ந்துள்ளது. அனைத்து பெரிய சாலைகளையும் மறித்ததால் உயரதிகாரிகள் அவர்களை அடைய ஹெலிகாப்டரில் செல்ல வேண்டியிருந்தது. சுகாதாரத்துறை அமைச்சரும் குடும்ப நலத்துறை கலெக்டரும் அவர்களை சந்தித்து அவர்களது குறைகளை கேட்ட பின்னர் இந்த தாய்மார்கள், குழந்தைகள், இளைஞர்களை சிறப்பு விமானத்தில் புதுதில்லி அழைத்துச் சென்று ராஷ்டிரபதி பவனில் உயர் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த சீர்திருத்த முயற்சியை பாராட்டி சுகாதாரத்துறை அமைச்சகம் இவர்களுக்கு சிறப்பு விருது வழங்கியது. அனைத்து தமிழ் பெண் போராளிகள் சார்பில் இந்த விருதினை மூத்த வயது போராளியான செல்வராணி பாட்டி பெற்றுக்கொண்டார். இறுதியாக கடும் போராட்டத்திற்கு பிறகு இளைப்பாற அனைவரையும் தாஜ்மஹாலுக்கு சுற்றுலா அழைத்துச் சென்று இந்த பயணம் நிறைவுற்றது. சமூக சீர்திருத்தத்தில் எப்பொழுதும் தமிழகமே முன்னோடியாக விளங்குகிறது. இந்த முறையும் தமிழகமே சிகரெட்டுக்கு எதிரான போராட்டத்தில் முதல் படியை துவக்கி வைத்திருக்கிறது. இந்த தாய்மார்களின் முயற்சி பலன் பெறுகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். D L N Appa's University YouTube சேனலை தொடர்ந்து பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சட்டு புட்டுன்னு அந்த பெல் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மே முப்பத்தி ஒன்னு புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு தினமும் பதிவேற்றமாகும் சிறப்பு காணொளிகளை காணத் தவறாதீர். மீண்டும் நாளை சந்திக்கலாம். கவுண்ட் டவுன் துவங்குகிறது. Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one. Are you ready?